வணக்கம். நான் உங்களின் எண்ணங்களின் வண்ணமாய் உங்கள் thoorigai. இப்போது நமது தூரிகையில் ஆன்மீக பார்வையில் ஸ்ரீ சர்வயோக மகாமங்கள ஸ்ரீ varahi அம்மன் திருக்கோவில் கல்லம்பட்டி அழகர் கோயிலில் வணக்கம். வாருங்கள், பதிவிற்கு செல்வோம். வணக்கம் சாமி.
வணக்கம் ஐயா.
இது நம்ம வந்து அழகர் கோயிலில் இது பக்கத்தில் கல்லம்பட்டி varahi அம்மன் வந்து ரொம்ப ரொம்ப இப்போ பிரபலமாகி உலகம் முழுவதும் அம்மாவோட புகழ் நிறையா பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாங்க ஐயா,
இதை பற்றி தங்களோட அம்மாவோட வரலாறு அது கொஞ்சம் ஒரு சிறு பேட்டி நம்மளோட தூரிகைக்காக.
கண்டிப்பாக கண்டிப்பாக தெரியும்.
நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம alagar kovil alagar kovil வழியில் கள்ளம்பட்டின்ற கிராமத்தில் அம்பாள் ஆரேகால் அடி விக்கிரகமாக திருக்கோவில் கொண்டு வர்ற பக்தர்களுக்கு பூரா அருள்பாலிச்சிட்டு இருக்கா. இந்த கோவிலுடைய விசேஷம் என்னன்னு கேட்டால், பஞ்சமி திதி, வளர்பிறை தேய்பிறை பஞ்சமி திதியில் மக்கள் வேண்டுதலுக்கு இணங்க என்ன வேண்டுதல் வேண்டுறாங்களோ அந்த வேண்டுதலை அப்படியே அம்பாள் அஞ்சு பஞ்சமியில் நிறைவேற்றி கொடுக்குறா. பெரிய விஷயம்னா இந்த கோவிலுடைய வரலாறு அப்படின்னு கேட்டிங்கனாக்கும், அடியனுக்கு சிறு கனவில் தோன்றி அம்பாள் இந்த மாதிரி எனக்கு ஒரு திருக்கோவில் அமைக்கணும். எல்லாருமே சொல்லுவாங்க, எனக்கு கனவுல தோன்றுச்சு கனவுல தோன்றுச்சு, எனக்கு இப்படித்தான் இருக்கணுன்றத காமிச்சு கொடுத்தா. அதே போல் நான் சென்ற இடம் எல்லாமே அவ துணையோட எல்லா விதமான வெற்றிகளோட இந்த திருப்பணி நடந்தது. எல்லா விதமான வெற்றிகளோட இந்த திருப்பணி நடந்தது. வர்ற பக்தர்களும் ஒவ்வொரு கோரிக்கையும் வெற்றி பெற்று வெற்றி பெற்று எங்கிட்ட சொல்லும் போது அந்த அம்பாளுடைய கருணை அவ்வளோ ஒரு கருணையாக மகத்துவமாக இருக்கிறது. ஒவ்வொரு விஷயத்தையும் அப்படியே உடனேக்கு உடனே யாருமே அப்படி செய்ய முடியாத ஒரு விஷயத்த கூட அம்பாள் நிறைவேற்றிட்டு இருக்கா இந்த சன்னிதானத்துல. எல்லா ஊர் மக்களும் வெளிநாடு ஜன மக்களும் இந்த சன்னிதானத்துக்கு வந்து அம்பாளை தரிசனம் பண்றாங்க. ஒவ்வொரு பக்தர்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர்ல இருந்துன்னா வந்து அம்பாளை தரிசனம் பண்ணி போறாங்க. ஏன்னா இங்கேருந்து கேள்விப்பட்டு வந்துட்டு போன வேண்டுதலும் அவங்களுக்கு நிறைவேறி சன்னிதானத்திற்கு மணி வாங்கி வைக்க, ஒவ்வொரு விசேஷங்களுக்கு பூஜைகளுக்கு ஏற்றுக்கிற அந்த மாதிரி ஒவ்வொரு விசேஷங்களும் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இங்கே குழந்தை பாக்கியம், முக்கியமாக குழந்தை பாக்கியத்தும் திருமணத்திற்கும் நில சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கும் உடனடியாக தீர்வு கொடுக்கிற சாட்சாத் தெய்வமான பராசக்தியின் அம்சமான அன்னை varahi அனு அனுகிரகம் பண்ணிக்கிட்டு இருக்கா. அந்த அனுகிரகத்துல நிறைய பேர் பலன் அனுபவிச்சிருக்காங்க. இதே நேற்றைக்கு ஒரு முந்தைய முந்தைய தினத்துல எல்லாம் பஞ்சமி திதி நடந்தது. அந்த பஞ்சமி திதியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் பேர் வந்து அம்பாளை தரிசனம் பண்ணியிருப்பாங்க. ஒரு பத்தாயிரம் பேர் வந்து அம்பாளை தரிசனம் பண்ணியிருப்பாங்க. ஒரு லட்சக்கணக்கான தேங்காய் தீபம் இருக்கும். ஒவ்வொரு வேண்டுதலுக்கும் ஒரு அஞ்சு பஞ்சமிக்கு போடுவாங்க, அந்த காரியம் ஜெயிச்சிரும். மஞ்சள் அரைச்சு இங்கே வந்து அம்மியில வந்து அவங்களே உட்காந்து மஞ்சள் அரைச்சு அம்பாளுக்கு சாதிப்பாங்க. புத்திர பாக்கியத்துக்கு முக்கியத்துவம் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு தொட்டிலாக கட்டியிருக்கும். இந்த தொட்டில் எப்படின்னா தொட்டில வந்து கட்டி வேண்டுதல் பண்ணிப்பாங்க. குழந்தை பிறந்தவொடனே அந்த தொட்டில வந்து தண்ணியில் விட்டுருவாங்க இந்த கோவிலில்.
ரொம்ப சிறப்பு. ஆ
அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் அம்பாள் நடத்திக்கிட்டு இருக்கா. எல்லாரும் வாங்க.
அடியனுடைய சிறு முயற்சியினாலும் மக்களுடைய பொதுமக்களுடைய முயற்சியினாலும் இந்த திருக்கோவில் மேலும் மேலும் சிறப்பாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. எல்லாரும் வாங்க, அம்பாளை தரிசனம் பண்ணுங்க. எல்லா வேண்டிய வரத்தை பூரா அம்பாள் அனுகிரகம் பண்ணுவா. சந்தோஷம், நன்றி.
ரொம்ப நன்றி சுவாமி. உலகம் முழுவதும் அம்மன் வாராகியோட புகழ் பரவட்டும். அனைத்து பக்தர்களுக்கும் அனைத்து சிறப்பு மகிழ்ச்சியும் பெருகட்டும். நான் உங்கள் thoorigai. நன்றி. வணக்கம். alagar kovil டு நத்தம் ரோடு, இந்த ஊர் கல்லம்பட்டி. இங்கே தான் அம்மா வாராகியோட அம்மனோட கோவில் இருக்கு. வாருங்கள், கோயிலுக்கு செல்வோம். சர்வயோக சர்வயோக மகா மங்கள varahi அம்மன். வாருங்கள், கோவிலுக்கு செல்வோம். விநாயகர் கோவில்.
அம்மன் முருகன், பாலமுருகன். கோயில் திறப்பு நேரம் எது சாமி? காலையிலேருந்து திறப்பு நேரம் ஆறு மணி டு ஆ எட்டு மணி டு ஆ
ஆறு மணி ஆறு மணி எட்டு மணிக்கு ஓப்பன். ஸ்க்ரீன் ஓப்பன் எட்டு மணி. கோயில் ஆறு ஆறு ஏழுக்கு நாங்கள் வந்துடுவோம். உள்ள பண்ணிடுவோம். நான் மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவோம்.
ம் ஒரு மணி க்ளோஸ் பண்ணுறது ஈவினிங்கு
வெள்ளி செவ்வாய் ஒரு மணி வரைக்கும். நாலு மணிக்கு ஓப்பன். நாலு மணிக்கு ஓப்பன் பண்ணிட்டு எட்டு மணிக்கு க்ளோஸ்
ஓ நாலு டு எட்டு. காலையில் எட்டு டு ரெண்டு பன்னெண்டு.
பண்ணுவோம். பன்னெண்டு.
நம்ம பஞ்சமி பூஜைகளோட அபிஷேக பலன்கள். விஸ்வ பிரம்மா காயத்ரி தேவி ஐயா உன்மத்த பைரவர், ஸ்ரீ சர்வயோக மகாமங்கள varahi அம்மன். இந்த கோவிலோட சிறப்புகள் எல்லாம் அனைவரும் பார்த்தீங்க. நம்ம தூரிகையிலிருந்து கோவில் காலையில் திறக்கிற நேரம் வந்து காலையில் எட்டு மணி, மதியம் வந்து ஒரு பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் மாலை வேளையில் நாலு மணி, நாலு மணிலேருந்து ஒரு எட்டு எட்டரை மணி வரைக்கும் கோவில் இருக்கும். இந்த கோயிலோட அறங்காவலர் நிர்வாகி ஐயா அவர்கள் செந்தில்குமார் கிட்டத்தட்ட ஒரு நாலு வருடங்களுக்கு முன் அவரோட சொந்த முயற்சியினால் கட்டப்பட்ட இந்த கோவில் இப்போது நம் மதுரை தமிழ்நாடு மட்டுமில்லை, இந்தியா மட்டுமில்லை, அதை தாண்டி உலக அளவுக்கு அம்மன் வாராகியோட அம்மன் புகழ் பெருகி பெருகி கொண்டிருக்கிறது. நம் பக்தர்களும் varahi அம்மன் பக்தர்கள் அனைவரும் வந்து இங்கே நலன் பெற்று அனைத்து வளமை செழுமை ஆரோக்கியம் பெற்று சிறப்புற வேண்டும் என்பது நமது தூரியன் எண்ணம். வணக்கம், நன்றி.